Good morning students. 11ஆம் வகுப்பு பாட விலங்கியல், பாடம் அதாவது சப்ஜெக்ட் விலங்கியல், பாடம் விலங்குலகம். அதுதான் டாபிக். இந்த டாபிக் வந்து சமச்சீர் அமைப்பு முறைகள். கடைசி கிளாஸ் நம்ம வகைப்பாட்டின் அடிப்படைகள், அதாவது கட்டமைப்பு நிலைகள் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து சமச்சீர் அமைப்பு முறைகள். அப்போ சமச்சீர் அப்படிங்கிறது ஒரு அச்சின் எதிரெதிர் முனைகளில் ஒரே மாதிரியான உடலின் பகுதிகளை பெற்றுள்ள தன்மை சமச்சீர் அமைப்பு எனப்படும். அதாவது ஒரு ஆர்கானிசத்தோட அதோட மைய பகுதியில் அங்கேருந்து டிவைட் பண்ணோம்னா ரெண்டு சைடுமே ஈவனாக டிவைட் ஆகும். இப்போ இந்த பூச்சிகளோட இந்த மைய பகுதியில் வச்சு ரெண்டையுமே டிவைட் பண்ணோம்னா ரெண்டு சைடுமே உறுப்புகள்ங்கிறது ஈவனாக காணப்படும். இதுதான் சமச்சீர் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சமச்சீர் அமைப்பு என்றால் என்ன அப்படின்னா, ஒரு அச்சின் எதிரெதிர் முனைப்பகுதிகளில் ஒரே மாதிரியான உடலின் பகுதிகளை பெற்றுள்ள தன்மை சமச்சீர் அமைப்பு எனப்படும். அப்போ இது வந்து விலங்குகளோட கருவளர்ச்சி முறையில் அடிப்படையிலே அமைகிறது. அதாவது எளிமையான உடலமைப்பு கடற்பஞ்சுகளிலும் காணப்படுகிறது. அதாவது சமச்சீர் அமைப்பு இல்லாததால் இவ்விலங்குகள் சமச்சீர் அற்றவை ஆகும். அப்போ கடற்பஞ்சுகள் அப்படிங்கிறது இதுதான் இதில் நடைபெறக்கூடியது. இதோட அந்த மையப்பகுதியிலேருந்து இதை டிவைட் பண்ணோம்னா ரெண்டு சைடும் சமச்சீராக வராது. எக்ஸாம்பிள் கடற்பஞ்சு, அதுதான் சமச்சீர் அற்ற தன்மை அப்படின்னு சொல்லுவோம். மைய அச்சிலிருந்து இப்போ இந்த பூச்சை டிவைட் பண்ணும்பொழுது ரெண்டு சைடுமே ஈவனாக கிடைக்குது. ஸோ இதில் வந்து அது மாதிரி இல்லை, அதனால சமச்சீர் அற்ற தன்மை தான் சமச்சீர் தன்மை, சமச்சீர் அற்ற தன்மை ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இந்த சமச்சீர் அமைப்பு கடற்பஞ்சுகள் அது சமச்சீர் அமைப்பு இல்லாததா விலங்குகள் சமச்சீர் அற்றவை ஆகும். இத்தகைய விலங்குகளின் நிரந்தரமான உடல் அமைப்பு வடிவமோ காணப்படாது. எனவே இவை ஒழுங்கற்ற வடிவத்தில் காணப்படும். உடல் மையத்தின் வழியாக செல்லும் எந்த பிளவும் இவ்வுயிரிகளின் உடலை சமமாக பிரிக்காது. எடுத்து அதான் கடற்பஞ்சு. அப்போ அதில் என்ன ரொம்ப துளைகள் காணப்படும், வாட்டர் உள்ளே போயிட்டு வரும். ஸோ அதில் வந்து அந்த திசுக்கள்ங்கிறது கரெக்டாக இருக்காது. அதனால இது சமமாக பிரியாது. ஸோ உடலின் இரு சம பகுதிகளாக பிரிக்காது. ஸோ அதனால தான் சமச்சீர் அற்ற தன்மை அப்படின்னு சொல்கிறோம். இது மெல்லுடல்கள் மற்றும் முதிர்ந்த வயிற்றுக்கால்களிலும், அதாவது நத்தை, இதில் எல்லாம் அந்த சமச்சீர் அற்ற தன்மைங்கிறது காணப்படும். அடுத்து சமச்சீர் தன்மையுடைய உள்ள விலங்குகள் உடல் உறுப்புகளை இணையாக பெற்றுள்ளன. சமச்சீர் தன்மை உள்ளங்கிறது அந்த ரெண்டு சைடுமே உடல் உறுப்புகள் இணையாக காணப்படுது. அதாவது உடலின் மைய அச்சின் வழியாக செல்லும் கற்பனை கோடு உடலை இரு சம பகுதிகளாக பிரிக்கும். அச்சின் இரு பக்கங்களிலும் ஒரே வகையான உறுப்புகள் காணப்படும். இந்த அச்சோட இந்த பூச்சில் இந்த சைடு 4 கால் 5 கால் அப்படின்னா இந்த சைடு 5 கால் காணப்படும். அதான் அச்சின் இரு பக்கங்களிலும் ஒரே வகையான உறுப்புகள் காணப்படும். அடுத்து மைய அச்சின் வழியாக செல்லும் எந்த ஆரக்கோடும் இரு சம பகுதிகளை கொடுத்தால் அது ஆரச்சமச்சீர் எனப்படும். அதோட மைய பகுதி, மைய அச்சின் வழியாக செல்லும் எந்த ஆரக்கோடும் இரு சம பகுதிகளை கொடுத்தால் அது ஆரச்சமச்சீர் எனப்படும். ஆரச்சமச்சீருடைய விலங்குகளில் வந்து என்னென்ன காணப்படும் அப்படின்னா மேல் பகுதி அடிப்பகுதிகள் மட்டும்தான் காணப்படும். முதுகுப்புற வயிற்றுப்புற பகுதிகளோ வலது இடது பகுதிகளோ காணப்படாது.
அதான் ஆரச்சமச்சீர். அப்போ ஆரச்சமச்சீர் அப்படிங்கிறது மைய அச்சின் வழியாக செல்லும் எந்த கோடும் இரு சம பகுதிகளை கொடுத்தால், மைய பகுதியிலிருந்து ரெண்டு சம பகுதிகளை கொடுத்தால் அதை ஆரச்சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஆரச்சமச்சீர் விலங்குகளில் வந்து மேல் பகுதி அடிப்பகுதி மட்டும்தான் காணப்படும். முதுகுப்புற வயிற்றுப்புற அல்லது இடது வலது அப்படிங்கிற பகுதிகள் காணப்படாது. இவ்வகை உயிர்களின் உறுப்புகள் மைய அச்சை சுற்றிலும் வட்ட வடிவில் அமைந்திருக்கும். இந்த உயிர்களோட உறுப்புகள்ங்கிறது அந்த மைய அச்சை சுற்றி வட்ட வடிவத்தில் ரவுண்டாக காணப்படும். ஈரடுக்கு விலங்குகளில் முக்கிய சமச்சீர் தன்மை ஆகும். இது வந்து ஈரடுக்கு விலங்குகளோட முக்கிய சமச்சீர் தன்மை அப்படின்னா நெக்ஸ்ட் கடல் சாமந்தி, நிடேரியன் மற்றும் பவளம். ஆனால் முட்தோலிகள் வகுப்பை சார்ந்த மூவடுக்கு கட்டமைப்புடைய விலங்குகள் ஐந்தார சமச்சீர் தன்மை காணப்படுகிறது. இப்போ அதான் நம்ம இங்கே பார்த்தது அந்த கடற்பஞ்சு. ஸோ அதுக்கடுத்து இதுதான் அந்த ஆரச்சமச்சீர். அதோட மைய பகுதியிலேருந்து டிவைட் பண்ணோம்னா வட்ட வடிவத்தில் காணப்படும். அதுக்கடுத்து ஐந்தார சமச்சீர் அப்படிங்கிறது நட்சத்திர மீன், ஐந்தார சமச்சீர். இது ஈரார சீப்பு ஜெல்லி மீன், ஈரார சமச்சீர் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். இரண்டு இணை சமச்சீர் பக்கங்களை கொண்ட விலங்குகள் ஈரார சமச்சீர் அமைப்பு உடையது. இரண்டு இணை சமச்சீர் பக்கங்களை கொண்ட, இதுவும் பாருங்க, இந்த சென்ட்ரல் ஆக்சிஸ்லேருந்து ரெண்டு பக்கமும் சமச்சீராக காணப்படுது. அதனால இது ஈரார சமச்சீர் உடையவை எனப்படுகிறது. டீனோபோரா போன்ற விலங்குகளில் இந்த ஆரச்சமச்சீருடன் ஈரார சமச்சீர் இணைந்து காணப்படுவதால் இது வந்து என்ன ஈரார சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். ஆரச்சமச்சீருடன் என்ன இருபக்க சமச்சீர் இணைந்து காணப்படுவதால் இது வந்து ஈரார சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இருபக்க சமச்சீருடன் ஆர சமச்சீருடன் இணைந்தால் ஈரார சமச்சீர் உடையவே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உயிர் வகையில் இரண்டு வகை சமச்சீர் தளங்கள் மட்டும் உள்ளன. அதாவது ஒன்று நீள்வச அச்சு மற்றும் சாய்வு அச்சு வாக்கிலும், மற்றொன்று நீள்வச அச்சு மற்றும் கிடைமட்ட வாக்கிலும் அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டு சீப்பு ஜெல்லி மீன், ஜெல்லி மீன் புளூரோபிரேக்கியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த சமச்சீர் அமைப்பு. இந்த ஈரார சமச்சீர் அப்படிங்கிறது ஒன்று நீள்வட்டத்திலும் இன்னொன்று சாய்வு வட்டத்திலும் காணப்படுது. அதான் அதாவது நீள்வச அச்சு மற்றும் கிடைமட்ட அச்சு வாக்கிலும் அமைந்துள்ளது. இதுதான் அப்போ ஈரார சமச்சீர் அப்படின்னு. இருபக்க சமச்சீருடன் ஆர சமச்சீர் இணைந்தால் அது ஈரார சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீள்வச அச்சு மற்றும் சாய்வு அச்சு வாக்கிலும், மற்றொன்று நீள்வச அச்சு கிடைமட்ட என்ன நீள்வச அச்சு கிடைமட்ட அச்சியாகவும் காணப்படும். ஸோ அதான் சீப்பு ஜெல்லி மீன் புளோரோபிரேக்கியா ஈரார சமச்சீர். அப்போ ஈரார சமச்சீர் என்றால் என்ன அப்படின்னா எழுத தெரியணும். ஆர சமச்சீரும் இருபக்க சமச்சீரும் என்ன பக்கங்களை கொண்ட விலங்குகள் ஈரார சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம், இணைந்து காணப்படுவது.
அடுத்து மைய அச்சின் வழி செல்லும் கோடு அல்லது தளம் உயிரை இரு சம பகுதிகளாக பிரித்தால் அது இருபக்க சமச்சீர் அமைப்பு எனப்படும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சமச்சீர் தன்மை கொண்ட இவ்வமைப்பு மூவடுக்கு உயிர்களில் சமச்சீர் தன்மை கொண்ட இவ்வமைப்பு மூவடுக்கு உயிர்களில் உணவு தேடவும் இணை தேடவும் எதிரிகளிடம் தப்பிக்கவும் உதவி செய்கின்றது. அப்போ முதுகுப்புற வயிற்றுப்புற முன்பின் முனைகள் இடது வலது பக்கங்கள் ஆகிய பகுதிகளை கொண்ட விலங்குகள் இரு பக்க சமச்சீர் உடையவாக இருக்கின்றன. அப்போ என்ன, முதுகுப்புற வயிற்றுப்புற முன் பின் முனைகள் இடது வலது பக்கங்கள் ஆகிய பகுதிகளை கொண்டது விலங்குகள் தான் இருபக்க சமச்சீர், ரெண்டு சைடுமே சமமாக காணப்படும். இத்தகைய விலங்குகளின் உணர்ச்சி மூளை அமைப்புடன் விலங்கின் முன்முனை பகுதியில் குவிந்துள்ளதால் தனி தலையாக்கம் நடைபெறுகிறது. அப்போ இதில் என்ன இதோட விலங்குகளின் உணர்ச்சி மற்றும் மூளை அமைப்புகள் விலங்கின் முன்முனை பகுதியில் குவிந்துள்ளதால் இது தலையாக்கம் நடைபெறுகிறது. அடுத்து வந்து உடற்குழி. விலங்குகள் அமைந்துள்ள உடற்குழியானது விலங்குகளை வகைப்பாடு செய்வதில் முக்கிய பங்கு பெற்றுள்ளது. பெரும்பாலான விலங்குகளில் உடற்குழி உடற்சுவருக்கும் உணவுக்குழலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. இந்த உடற்குழி வந்து என்ன எங்கே காணப்படுது அப்படின்னா, உடலில் உடற்குழியை பெற்றாத விலங்குகள் உடற்குழி அற்றவை. இதில் உடற்குழி இல்லாததால் சற்று திடத்தன்மையுடனும் உள்ளுறுப்பு சூழ்குழியற்று காணப்படுவதால் உறுப்புகளின் சுதந்திரமான இயக்கத்தை தடுக்கிறது. அப்போ அந்த உடற்குழி எதில் இல்லை அப்படின்னா தட்டைப்புழுக்கள். அப்போ உடற்குழி இல்லை அப்படின்னா உடல் சற்று திடத்தன்மையுடன் காணப்படும். உள்ளுறுப்பு சூழ்குழியற்று காணப்படுவதால் உறுப்புகள் வந்து ஒரு சுதந்திரமான இயக்கத்தை, அந்த உறுப்புகளோட சுதந்திரமான இயக்கத்தை வந்து தடுக்குது. எடுத்துக்காட்டு வந்து தட்டை புழுக்கள். சில விலங்குகளில் உடற்குழி முழுமையும் நடு அடுக்கு எபிதிலிய சுவரினை பெற்றிருக்க. சில விலங்குகளின் உடற்குழி முழுமையும் நடு அடுக்கு எபிதிலிய சுவரினை பெற்றிருக்கவில்லை. ஸோ மாறாக நடு அடுக்கானது புறப்படைக்கும் அகப்படைக்கும் நடுவில் உள்ள பகுதியில் ஆங்காங்கே சிறு பைகள் போன்று காணப்படுகிறது. ஆல்ரெடி இந்த கருமூலப்படையில் பார்த்தோம், புறப்படை அகப்படை, இது அகப்படை இது புறப்படை, இது ரெண்டுக்கு இடையில ஒரு பை போன்ற அமைப்பு, இதுதான் இந்த பை போன்ற அமைப்பு தான் நடுப்படை அப்படின்னு சொல்லுவோம். அதான் நடு அடுக்கு. இதில் பார்த்தோம்ல, நடு அடுக்கானது புறப்படைக்கும் அகப்படைக்கும் நடுவில் பகுதியில் ஆங்காங்கே சிறு பை போன்ற காணப்படுகிறது. இவ்வகையான உடற்குழி போலி உடற்குழி எனவும் அதில் நிரம்பியுள்ள திரவம் போலி உடற்குழி திரவம் என அழைக்கப்படுகிறது. அதான் புறப்படை அகப்படை, இது ரெண்டுக்கும் நடுவில் பை போன்ற அமைப்பு காணப்படும். இதனால் இது வந்து என்ன நடுப்படை அப்படின்னு சொல்லுவோம். இதனை சுற்றி உள்ளதுக்கு என்ன பேர் அப்படின்னா இவ்வகையான உடற்குழிக்கு போலி உடற்குழி எனவும் இதில் நிரம்பி உள்ள திரவத்திற்கு போலி உடற்குழி திரவம் அப்படிங்கிறது அழைப்போம்.
இதுதான் இந்த உடற்குழி அற்றவை, தட்டை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்போ இத்தகைய உடற்குழிகளை பெற்றுள்ள விலங்குகள் போலி உடற்குழி விலங்குகள் எனப்படும் அப்படிங்கிறோம். அதான் அடுத்து இந்த எடுத்துக்காட்டு உருளை புழு அப்படின்னு சொல்லுவோம். உருளை புழு அப்படிங்கிறது போலி உடற்குழி. அடுத்து ஸோ இதில் வந்து இதுதான் போலி உடற்குழி, இந்த மையப்பகுதியில் காணப்படுதுல்ல இதுதான். இது புறப்படை, இது அகப்படை, இடையில அதான் போலி உடற்குழி. இதுக்கு எக்ஸாம்பிள் உருளை புழுக்கள். அப்போ இதில் போலி உடற்குழி காணப்படுவதால் நீர்ம சட்டமாகவும் உள்ளுறுப்புகள் சுதந்திரமாக செயல்படவும் பொருட்களை வந்து எளிதாக கடத்துவதற்கும் போலி உடற்குழி திரவம் பயன்படுது. இதில் காணப்படக்கூடிய இந்த போலி உடற்குழி திரவம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த போலி உடற்குழி திரவம் அப்படிங்கிறது அதில் உள்ள அந்த ஊட்டப் பொருட்களை எளிதில் கடத்துவதற்கு பயன்படுதான். அதுதான் போலி உடற்குழி. இப்போ உடற்குழி அற்றவை அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிள் தட்டை புழுக்கள். உடற்குழி போலி உடற்குழி உடையவை அப்படின்னா உருளை புழுக்கள், அதுக்கு எக்ஸாம்பிள் உருளை புழுக்கள். அடுத்து உண்மையான உடற்குழி உடையவை அதான் மெல்லுடலிகள், வலைத்தசை புழுக்கள், முத்தோலிகள், முதுகு நாண் உயிரிகள். இந்த மெல்லுடலிகள், வலைத்தசை புழுக்கள், முத்தோலிகள், முதுகு நாண் உயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம். இதான் உண்மையான உடற்குழி உடையவை. அப்போ நடு அடுக்கினுள் உருவான உடற்குழி முழுவதும் திரவம் நிரம்பி காணப்படுது. ஸோ இதன் சுவர் அதை நடு அடுக்கு பெரிட்டோனியா எனப்படும் நடு அடுக்கு எபிதிலிய செல்களால் ஆனது. இதுவே உண்மையான உடற்குழி. ஸோ இதனை பெற்றுள்ள விலங்குகள் உண்மை உடற்குழி உடையவை என அழைக்கப்படுகிறது. இதுதான் இதில் வந்து என்ன இதுதான் உடற்குழி உடையது. அப்போ இங்கேயும் உடற்குழி காணப்படுது. இது வந்து என்ன போலி உடற்குழி. இங்கே காணப்படக்கூடியது தான் உண்மையான உடற்குழி. இதில் வந்து என்ன நடு அடுக்கு, நடுப்படை, புறப்படை, அகப்படை மூன்று காணப்படுது. அது இல்லாமல் இந்த பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னா மீசன்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். மீசென்ட்ரி. அதான் உடற்குழி உருவாகும் தன்மையின் அடிப்படையில் சைசோசீலமேட் மற்றும் எட்ரோசீலமேட் என இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ நடுப்படை பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழி உடைய விலங்குகள் சைசோசீலமேட் என அழைக்கப்படுகிறது. இதுதான் வலைத்தசை புழுக்கள், கணுக்காலிகள், மெல்லுடலிகள். அதே போன்று மூலக்குடலில் ஆர்கண்டிரான். நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி என்ட்ரோசீலம் எனவும் அதனை பெற்றுள்ள விலங்குகள் என்ட்ரோசீலமேட்டுகள் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்போ சைசோசீலமேட் என்றால் என்ன அப்படின்னா நடுப்படை பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழிய உடைய விலங்குகள். அதே மாதிரி என்ட்ரோசீலம் அப்படின்னா நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி, நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி. அப்போ நான் பைகள் அப்படிங்கிறது அந்த நடுப்படை பைகள் எங்கே காணப்படுது அப்படின்னா இதுதான் அந்த நடுப்படை செல்கள். இந்த நடுப்படை செல்கள் பிளவுறுதல். இதுக்கு இடையில உடற்சுவரும் உணவு குழலும் காணப்படுது. அதான் இந்த உணவு குழலில் குடலிலிருந்து பைகள் பிரிந்து செல்லுதல். அதான் இந்த பைகள் அப்படின்னு சொல்கிறோம்ல.
இதுதான் இந்த குடலிலிருந்து பைகள் நடுப்படை செல்களிலிருந்து பிரிந்து செல்றது. அதுக்கு பேர் தான் என்ட்ரோசீலம். அதனை பெற்றுள்ள விலங்குகளுக்கு என்ட்ரோசீலமேட்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று சைசோசீலமேட் வளர்ச்சி. அப்போ சைசோசீலமேட் அப்படின்னா என்ன அப்படின்னா உடற்குழி உருவாகும் தன்மையின் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறோம். அதான் சைசோசீலமேட், என்ட்ரோசீலமேட். இப்போ சைசோசீலமேட் அப்படின்னா நடுப்படை பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழியை உடைய விலங்குகள். இதோட இந்த நடுப்படை பிளவுபடுவதால் இது பிளவுபட்டு இந்த இதுதான் அந்த செல்கள், அதாவது அகப்படை அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆரம்ப நடுப்படை செல்கள், அகப்படை. அகப்படைங்கிறது இந்த பகுதியில் வரும். இதுதான் நடுப்படை செல்கள். இப்போ இது பிளவுற்று இது நடுப்படையாகவும் இது வந்து என்ன நடுப்படை பிளவாகவும் காணப்படும். இது ரெண்டும் நடுப்படை பிளவாகவும் இது ஒரு ரவுண்டாக அந்த எல்லோ கலரில் உள்ளது ஒரு ரவுண்டாகவும், அதான் குடல், அதை சுற்றி தான் இந்த நடுப்படை பிளவு காணப்படும். அதான் இது வளர்ச்சி அடைஞ்சு தான் வளரும் உடற்குழியாக காணப்படுது. இதுதான் வளரும் உடற்குழி. இந்த சின்ன செல் போன்ற அமைப்பில் காணப்படுதுல்ல, இதுதான் பெருசாகி உடற்குழியாக மாறுது. அப்போ இதில் என்ன நடைபெறுது அப்படின்னா சைசோசிலமேட் நடுப்படை வந்து பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழி. அப்போ இங்கே உடற்குழி வளர்ந்துச்சுல்ல, வளரும் உடற்குழி. அப்போ இந்த நடுப்படை, இதுதான் நடுப்படை செல், இது பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழி சைசோசிலமேட். அடுத்து வந்து என்ட்ரோசிலமேட்டின் வளர்ச்சி, என்ட்ரோசிலமேட்டுகளின் வளர்ச்சி. அப்போ என்ட்ரோசிலமேட்டுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி. அப்போ நடுப்படை பை அப்படிங்கிறது இதான், இந்த இங்கே காணப்படுறது அந்த எல்லோ கலருக்கு பக்கத்தில் இதான் நடுப்படை பைகள். நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி. அப்போ இந்த எல்லோ கலராக காணப்படக்கூடியது இது வந்து என்ட்ரோசிலமேட்டுகளோட வளர்ச்சி. இது வந்து நடுப்படை பைகள். அப்போ நடுப்படை பைகள் அப்படிங்கிறது பிளவுபடுதல். பாருங்க, நடுப்படை பைகளில் உருவாகும் உடற்குழி, பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி என்ட்ரோசிலமேட். அப்போ இது என்ட்ரோசிலமேட், இது நடுப்படை பைகள். இதுவும் வந்து இந்த இது இங்கே வளர்ச்சி அடைஞ்சது. இதுதான் நடுப்படை பைகள். இது வளர்ச்சி அடைந்து உடற்குழியாக மாறுது. இதுதான் வளரும் உடற்குழி. இப்போ ரெண்டுலேயும் எப்படி உடற்குழியானது வளருது அப்படிங்கிற வளர்ந்தது அப்படின்னா சைசோசிலமேட் என்று என்ட்ரோசிலமேட்டுகளின் வளர்ச்சி. அப்போ சைசோசிலமேட் எவ்வாறு வளர்ந்ததுன்னா நடுப்படை பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழி சைசோசிலமேட்டும், நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி என்ன என்ட்ரோசிலமேட் அப்படின்னு சொல்லுவோம். இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து முட்தோலிகள், அரை நாணிகள் மற்றும் முதுகு நாணிகள்.
அடுத்து வந்து கண்டமாக்கம் மற்றும் முதுகு நாண். இப்போ கண்டமாக்கம் அப்படின்னா சில விலங்குகளின் உடல் உள்புறம் வரிசையாக ஒரே மாதிரி பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும் தன்மையை கண்டமாக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதோட உள்பகுதி வரிசையாக அந்த கோடு மாதிரி கண்டமாக்கம் நிறையா பிரிக்கப்பட்டிருக்கும், அதான் கண்டமாக்கம்னு சொல்லுவோம். இக்கண்டங்களில் சில உறுப்புகள் மீண்டும் மீண்டும் காணப்படும் எளிய கண்ட அமைப்பு வலைத்தசை புழுக்களில் காணப்படுகிறது. இந்த கண்டங்களில் உறுப்புகள் மீண்டும் மீண்டும் காணப்படுவது அது எளிய கண்ட அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது வலைத்தசை புழுக்களில் காணப்படுகிறது. அப்போ இதில் அடுத்தடுத்த கண்டங்கள் ஒரே மாதிரியான அமைப்பில் காணப்படும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதில் வந்து என்ன, ஒரே மாதிரியாக அந்த கண்டங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து காணப்படும் ஒரே மாதிரியாக. ஆனால் அதே கண்ட அமைப்பு கரப்பாம்பூச்சிலையும் காணப்படும். ஆனால் இதில் வந்து கரப்பாம்பூச்சி மற்றும் கணுக்காலிகள் ஒவ்வொரு கண்டமும் அமைப்பிலும் செயலிலும் வேறுபடும். அதில் ஒவ்வொன்றிலையுமே ஒரு ஆர்கான் காணப்படும். அதனால் அது அமைப்பிலும் செயலிலும் வேறுபடும் கரப்பான்பூச்சியில். மற்றதெல்லாம் இதுல எல்லாம் அந்த கண்டங்கள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும் உடல் உள்பகுதியிலையுமே சரி. ஸோ இந்த கண்டங்களில் சில உறுப்புகள் மீண்டும் மீண்டும் காணப்படும் எளிய கண்ட அமைப்பு இது வந்து என்ன வலைத்தசை புழுக்களில் காணப்படுது. ஆனால் கரப்பான்பூச்சியோட அந்த கண்ட அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு கண்டமும் அமைப்பிலும் செயலில் வேறுபட்டு காணப்படுகிறது. இதுதான் கண்ட அமைப்புங்கிறது. ஸோ நெக்ஸ்ட்டு முதுகு நாண். அப்போ முதுகு நாண் அப்படின்னா விலங்குகள் தங்கள் கருவளர்ச்சி காலத்தில் ஏதாவது ஒரு நிலையில் முதுகு நாணை பெற்றிருந்தால் அவ்விலங்குகள் முதுகு நாண் உடையவை எனப்படும். அதாவது ஒரு தண்டு போன்ற அமைப்பு, கருவளர்ச்சியின் போது ஒரு தண்டு போன்ற அமைப்பு அடுக்கிலிருந்து உருவான அமைப்பு முதுகுப்புறத்தில் காணப்படும். இது முதுகு நாண் என அழைக்கப்படுகிறது. இது கருவளர்ச்சி நிலையிலேயே காணப்படும். அப்போ முதுகு நாண் அப்படிங்கிறது கருவளர்ச்சி காலத்திலே ஏதாவது ஒரு நிலையில் முதுகு நாணை பெற்றிருத்தல், ஒரு தண்டு போன்ற அமைப்பு அதுலேருந்து உருவாகும். ஸோ இதுதான் முதுகு நாண் அப்படின்னு. ஸோ அடுத்து முதுகு நாணை பெற்றுள்ள தன்மையின் அடிப்படையில் விலங்குகள் முதுகு நாணுடையவை என்றும், அடுத்து வந்து எடுத்துக்காட்டாக தலைநாணிகள், வால்நாணிகள், மீன்கள் முதல் பாலூட்டிகள் வரை முதுகு நாணற்றவை. மீன்கள் முதல் பாலூட்டிகள் வரை முதுகு நாணற்றவை. அடுத்து துளை உடலிகள், அரை நாணிகள் வரை என்றும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். முதுகு நாணை பெற்றுள்ளவை முதுகு அதான் அது கரு வளர்ச்சி நிலையிலே காணப்படக்கூடியது முதுகு நாணுடையவற்றும் எடுத்துக்காட்டு தலைநாணிகள், வால்நாணிகள், மீன் முதல் பாலூட்டிகள் வரை முதுகு நாணற்றவைகள் என்றும், அதாவது அதான் என்றும் இரண்டு வகைகளாக பிரிக்கிறோம். துளை உடலிகள், அரை நாணிகள். ஃபஸ்ட்டு வந்து முதுகு நாண் உடையவை, அடுத்து இதெல்லாம் வந்து முதுகு நாண் அற்றவை. இதுதான் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அப்போ முதுகு நாண் அப்படிங்கிறது விலங்குகளோட கருவளர்ச்சி காலத்திலேயே ஒரு தண்டு போன்ற அமைப்பாக உருவாகி அதுதான் அந்த முதுகு நாண் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ இதுதான் அந்த உடற்குழி உருவாகும் தன்மையின் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரித்தோம், சைசோசீலமேட், என்ட்ரோசீலமேட். இப்போ சைசோசீலமேட்னா என்ன, அதில் எப்படி இந்த உடற்குழிங்கிறது வளர்ச்சி அடைகிறது, வளரும் உடற்குழி ஒரு சின்ன செல் போன்று காணப்படுது. இதுதான் நடுப்படை செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது சைசோசீலமேட்டுகள். ஸோ அப்போ இந்த செல்கள் இந்த குடல் பகுதியை சுற்றி வளர்ச்சி அடையுது. அப்போ வளர்ச்சி அடைந்தால் அதுதான் வளரும் உடற்குழி சைசோசீலமேட்டு. நடுப்படை செல்கள் பிளவுபடுவதால் உருவாகின்ற உடற்குழியுடைய விலங்குகள் சைசோசீலமேட் என்றும், நடுப்படை பைகள் பிளவுபடுவதால் நடுப்படை பைகளிலிருந்து உருவாகும் உடற்குழி என்ட்ரோசீலமேட்டு, அதை பெற்றுள்ள விலங்குகள் என்ட்ரோசீலமேட்டுகள் எனவும் அழைக்கிறோம். அதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அந்த வளரக்கூடியது. ஸோ இதுதான் அந்த மூன்று பகுதி: உடற்குழி அற்றவை, போலி உடற்குழி உடையவை, உண்மையான உடற்குழி உடையவை. இப்போ உடற்குழியே இருக்காது, அது தட்டை புழுக்கள் எக்ஸாம்பிள். ஸோ போலி உடற்குழி போன்று அந்த கண்டங்கள் காணப்படும், ஆனால் அது உண்மையான உடற்குழிகள் இல்லை. அது எக்ஸாம்பிள் உருளை புழு. ஸோ அதுக்கடுத்து உண்மையான உடற்குழி உடையவை, இதுதான் மெல்லுடலிகள், வலைத்தசை புழுக்கள், முட்தோலிகள், அடுத்து வந்து முதுகு நாண் உயிரிகள். இது எல்லாமே உண்மையான உடற்குழிக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இதில் வந்து காணப்படக்கூடியது எல்லாமே மூன்று பகுதிகள், எல்லாத்துலேயுமே புறப்படை, அகப்படை, நடுப்படை, மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதுதான் இந்த பகுதிகள் அப்படிங்கிறது உடற் சுவர், குடல் பகுதி அப்படிங்கிறது இதோட உள்பகுதியில் காணப்படும். Okay, thank you students. Next class.